அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நமது வெற்றிவேலன் கலைக்குழுவின் வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி உங்கள் ஊரிலும் நடக்கணுமா, நீங்களும் கற்றுக்கணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா குருவேலன் தங்கவேலனோட தொலைபேசி எண் வீடியோலையும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்கள டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இனி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோன்னு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நம்ம வீடியோ பார்த்தோன்னே லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா தானே நானே நான்னா தனம் தானே நானே நான்னா.
செய்யார் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நன்னே நாணம் நன்னே நாணம் நன்னே நானே நன்னாம் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேராண்ணாம்.
செய்தார் செந்தினை பொட்டி கையில் எடுத்தோம், அங்கு செந்தூர் வேலர் வாதம் பணிந்தோம். அங்கு சில வேடென பல நூல் என கரையோரமாய் நலமாகவே செந்தினை பொட்டி கையில் எடுத்தோம், அங்கு செந்தூர் வேலர் வாதம் பணிந்தோம்.
செய்யார் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேரான் தனம் தானம் நன்னே நாணம் நன்னே நாணம் நன்னே நானே நன்னாம் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேராண்ணாம்.
அப்படியே ஏய் ஜாதகர் சொல்ல வேல் அறிந்தோம், அங்கு சுக்கிரவாரம் என தெரிந்தோம். அந்த சந்திரனே சூரியனே தானுதயோமான நேரம் கன்னி மூலதம் பார்த்து குறவர் உன்னிதமாய் திணை விதைத்தார்.
செய்யார் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நன்னே நாணம் நன்னே நாணம் நன்னே நானே நன்னாம் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேராண்ணாம்.
அப்படியே டேய் பாகமாகவே கதிர் மீனுங்க அந்த பச்சை மிருகங்கள் அழிக்க அந்த பன்றி நரி நாய் நரிகள் நின்றதினை கொய்திடவே வேடரெல்லாம் ஒன்று கூடி நல்ல வேட்டையை விட்டு விரட்டி.
செய்யார் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நன்னே நாணம் நன்னே நாணம் நன்னே நானே நன்னாம் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேராண்ணாம்.
ஏய் வேட்டை வேட்டை என்று கூடி இலங்கு விருதுகள் பலவும் பேசி அந்த விரிகொம்பு மான்கடம்பு வறுமையிலே ஒருமையிலே வேடர் மிரட்டியே ஓட்டி அந்த வில்லம்பும் கைதனில் மாட்டி.
செய்யார் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நன்னே நாணம் நன்னே நாணம் நன்னே நானே நன்னாம் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேராண்ணாம்.
ஏய் காட்டில் வேட்டையாடி சலித்தேன் அந்த பாட்டையின் சிற்றூருக்கு போவேன். அந்த தார்குழலால் தாயாரிடம் பேர் பெறவே சீர் பெறமே தாயாரிடம் எடுத்து உரைப்போம், நல்ல காரியத்தை ஒன்று செய்வோம்.
செய்யார் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நன்னே நாணம் நன்னே நாணம் நன்னே நானே நன்னாம் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேராண்ணாம்.
செய்தார் தானே நானே நானா தனம் தானே நானே நானா தனம் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா தானே நானே நானா தனம் தானே நானே நானா.
செய்யார் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நன்னே நாணம் நன்னே நாணம் நன்னே நானே நன்னாம் தானம் நேரானம் நேராண்ணாம் தனம் தானம் நேரானம் நேராண்ணாம்.
அப்படியே தந்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.